இயக்குனருடன் தகராறு, படத்தை தானே இயக்க தொடங்கிய விஷால்.
இருங்க இருங்க, நேரா பார்த்துட்டே இருங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு.
நடிகர் விஷால் ஏற்கனவே இயக்குனர் மிஸ்கினுடன் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக துப்பறிவாளன் 2 படத்தை தானே இயக்குவதாக முன்பு அறிவித்தார்.
சார்ஜ் பாருங்க. இல்லைங்க, நான் சொல்றேங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க.
ஆனால் அந்த படம் அப்படியே இன்னும் கிடப்பில் இருக்கிறது. இந்நிலையில் விஷால் தற்போது நடித்து வரும் மகுடம் என்ற படத்தை ரவி அரசு இயக்கி வந்தார். ஹீரோயினாக துஷாரா விஜயன் நடித்து வருகிறார்.
இல்ல சுரேஷ், அப்படி இப்படி பாருங்க, அப்படி இப்படி பாருங்க, அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பாருங்க, பாத்துக்கோங்க ரெண்டு பேரும்.
ரவி அரசு மற்றும் விஷாலிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இயக்குனர் தற்போது படத்திலிருந்து விலகிவிட்டாராம்.
அப்படி பாருங்க. இப்போ லெஃப்ட் ரைட்.
விஷால் தான் தற்போது இயக்குனர் அவதாரம் எடுத்து இந்த படத்தையும் இயக்கி வருகிறாராம். கேட்டதும் 10,000 ரூபாய் பணம் அனுப்பிய ஜிவி பிரகாஷ் பாராட்டி தள்ளும் நெட்டிசன்கள். இசையமைப்பாளர் மற்றும் நடிகர் என இரண்டிலும் கவனம் செலுத்தி வருபவர் ஜிவி பிரகாஷ். சமீபத்தில் தனுஷின் இட்லி கடை படத்துக்கு இசையமைத்து இருந்தார். மேலும் செல்வராகவன் இயக்கத்தில் மெண்டல் மனதில் என்ற படத்திலும் அவர் நடித்து வருகிறார். ட்விட்டரில் தனுஷ் ரசிகர் ஒருவர் தனது அம்மாவின் சிகிச்சைக்கு 10,000 ரூபாய் பணம் வேண்டும் என கேட்டிருக்கிறார். அந்த பதிவை பார்த்த ஜிவி பிரகாஷ் உடனே அவருக்கு 10,000 ரூபாயை ஜிபே மூலமாக அனுப்பி வைத்திருக்கிறார். அதற்கு நெட்டிசன்கள் தற்போது ஜிவி பிரகாஷை பாராட்டி வருகின்றனர். துருவ் விக்ரம் நடித்துள்ள பாய்சன் படத்துக்காக மன்னிப்பு கேட்ட மாரி செல்வராஜ் ஏன் தெரியுமா? ப ரஞ்சித்தின் நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட் இணைந்து தயாரித்துள்ள திரைப்படம் பைசன். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் மற்றும் அனுபமா பரமேஸ்வரன் இணைந்து நடித்துள்ள இப்படம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வரும் அக்டோபர் 17ஆம் தேதி வெளியாக உள்ளது. அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரர் மணத்தி கணேசனின் வாழ்க்கையை தழுவியது என்றாலும் தனது அரசியல் பார்வையை ஒரு புனைவு கதையாக உருவாக்கியுள்ளதாக மாரி செல்வராஜ் கூறியிருந்தார். பைசன் திரைப்படம் நாளை வெளியாக உள்ள நிலையில் படத்தின் ப்ரொமோஷன் வேலைகள் படுமாசாக நடந்துள்ளது. தற்போது இப்படத்துக்கு பைசன் என ஆங்கில பெயர் வைத்ததற்கு மன்னிப்பு கேட்டுள்ளார். அதில் அவர் பைசன் படத்துக்கு ஆங்கிலத்தில் தலைப்பு வைத்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டை கடந்து படத்தை கொண்டு செல்ல ஏதுவான தலைப்பு வைக்க தயாரிப்பு நிறுவனம் கூறியது. என்னுடைய திரைப்பட புத்தகத்தில் இன்னமும் காளமாடன் என்றுதான் தலைப்பு உள்ளது என கூறியுள்ளார். 35வது பிறந்த நாளை கொண்டாடும் இசையமைப்பாளர் அனிருத் சொத்து மதிப்பு இவ்வளவு தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினியின் உறவினர் என்ற அடையாளத்துடன் தனுஷ் நடிப்பில் உருவான 3 படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் அனிருத். முதல் படமே யாருமே எதிர்கொள்ளாத அளவுக்கு பெரிய பாராட்ட அவருக்கு தேடிக் கொடுத்தது. இந்த படத்தில் இடம்பெற்ற why this Kolaveri D பாடல் ஒரே இரவில் ஒபாமா அளவுக்கு பேமஸ் என்ற வசனம் போல் பிரபலமடைந்தார். அந்த படத்தில் தொடங்கிய அவரது பயணம் இப்போது வரை அனிருத் அனிருத் என இந்திய ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். tamil மட்டுமின்றி ஹிந்தி, தெலுங்கு போன்ற மொழிகளில் தனது இசை மூலம் அசத்தி வருகிறார். ஒரு படத்துக்கு ரூபா 10 கோடி வரை சம்பளம் பெறுகிறார். ஆனால் மற்ற இசையமைப்பாளர்கள் இசையில் தான் பாடும் எந்த ஒரு பாடலுக்கும் அவர் சம்பளமே வாங்குவதில்லை. இன்று அனிருத் தனது 35வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு பிரபலங்கள், ரசிகர்கள் வாழ்த்து கூறி வருகிறார்கள். இந்த சூழலில் சமூக வலைத்தளங்களில் அனிருத் சொத்து மதிப்பு விவரம் வலம் வருகிறது. மொத்தமாக அனிருத்துக்கு ரூபாய் 70 கோடி வரை சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. படங்கள் இசையமைப்பது, கான்செர்ட், ஹோட்டல் தொழில் என பல வகையிலும் சம்பாதித்து வருகிறார்.